வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எந்த கடை வேணாலும் விற்கலாங்க. மளிகை கடை, காய்கறி கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், ஏன் கறிக்கடையும் விற்கலாம், பாத்திர கடை கூட வச்சுலாங்க. இதில் எந்த கடைக்கு போனாலும் மக்கள் அவங்க என்ன ரேட் சொல்கிறாலும் கம்முன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்தால் மட்டும் நம்ம சொல்கிற ரேட்டை வந்து ஹாப்பியாக வாங்கிட்டு போகவே மாட்றாங்க. அது என்னமோ நம்ம 1 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து 100 ரூபாய் லாபம் வைக்கிற மாதிரி, ஸோ அது மாதிரி சலிச்சுக்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்கன்னா இவ்வளோ ரேட்டா அவ்வளோ ரேட்டா அப்படின்னு சொல்லி அது என்னவோ தெரியல. அதை பற்றி தான் எங்கள் வீடியோவில் பேச போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் எல்லாம் போட்டுடுங்க. நம்ம சேனலுக்குள்ள போய் பாருங்கள், ஏகப்பட்ட வீடியோ fancy store ஸ்டேஷன் சம்மந்தப்பட்டது இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு fancy store நம்ம வைக்கணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதுக்கு எவ்வளவோ விஷயம் இருக்குதுங்க, எவ்வளவோ கஷ்டப்பட வேண்டியிருக்குது. ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு போனால் தான் தெரியுங்க அந்த fancy store வைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு. ஏன்னா 10 பொருளை 10 கடையில் போய் வாங்கணுங்க, அவ்வளோ கஷ்டப்படணுங்க. பர்ச்சேசிங்கு பார்த்து பார்த்து வாங்கணுங்க ஒவ்வொரு பொருளையும். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு மார்க்கெட்டு மழை வெயில்னு பார்க்காம மூட்டை சுமக்கணும். பைய இந்த கையில் ஒரு பை, இந்த கையில் ஒரு பை, தலையில் ஒரு பையை தூக்கிட்டு வரணுங்க. அதுதாங்க அவ்வளோ கஷ்டமானதாங்க fancy store தொழில். இதெல்லாம் தெரியாமல் நிறைய கஸ்டமர்ஸு என்னமோ நம்ம ஓசியில் வாங்கிட்டு வந்து இவங்ககிட்ட காசு கேட்குற மாதிரி அவ்வளோ கஷ்டப்படுறாங்க காசு கொடுக்குறதுக்கு. ஒரு 10 ரூபா பொருள் சொன்னால் அது 10 ரூபா கொடுத்து வாங்க மாட்றாங்க. அதுக்கு 2 ரூபா பார்கின் பண்ணுறாங்க, கம்மி பண்ணி கொடுன்னு கேட்குறாங்க. அது என்னவோ தெரியல, பக்கத்தில் எந்த கடைக்கு போனாலும் கம்முன்னு வாங்கிட்டு போகிறாங்க. அது என்ன இந்த ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்தால் மட்டும் அவ்வளோ இலக்காரமா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? மற்ற கடைக்காரங்களாம் வந்து ஆர்டர் பண்ணி உடனே அவங்க கடைக்கு வந்துடும். நமக்கு அப்படி இல்லை, எதுவாக இருந்தாலும் ஓடணும், தூக்கிட்டு வரதுக்கு வாங்கிட்டு வரதுக்கு மார்க்கெட்டுக்கு ஓடணும், தெரு தெருவாக திரியணும். இவ்வளோ கஷ்டங்க ஒரு fancy store நடத்துகிற. வச்சு பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். ஃபேன்சி ஸ்டோருக்கு பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு தாங்க தெரியும் அந்த கஷ்டம். 4 பொருளை 4 தெரு போய் வாங்குங்க. ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு தெருவில் இருக்குங்க. இந்த கையில் ஒரு பை இருக்கும், அந்த கையில் ஒரு பை, இது இல்லாமல் இன்னும் 2 பை வந்து இன்னொரு கடையில் வச்சுட்டு வந்திருப்போம். இதெல்லாம் தூக்கி ரிக்ஷாவில் ஏற்றி அதை வந்து ட்ரெயினில் ஏற்றி அதை கொண்டு வரதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் நம்மளுக்கு தாங்க தெரியும். ஒரு நாள் கூட வந்து பாருங்கள், இது மாதிரி பேசுகிறவங்க இது ஒரு நாள் கூட வந்து பாருங்கள், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பர்ச்சேஸ் பண்ணோன்னு சொல்லிட்டு தேடி தேடி ஓடி ஓடி பர்ச்சேஸ் பண்ணுங்க. மழைன்னு பார்க்க மாட்டோம், வெயிலுன்னு பார்க்க மாட்டோம், ஓடி ஓடி பர்ச்சேஸ் பண்ணால் தான் கடை நடத்த முடியுங்க. ஸோ இதனால் ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்து பர்ச்சேசிங் வந்து ஒரு அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். இதெல்லாம் தெரியாமல் ஒரு சில கஸ்டமர் உங்களுக்கு இவ்வளோ லாபம் கிடைக்குது அவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. வச்சு பாருங்கள், ஒரு டசன் பொருள், ஒரு டசன் ஒரு ஐட்டம் வாங்கிட்டு வந்தால் அது 2 பீஸ் 3 பீஸ் விற்காது, இல்லை ஒரு பீஸ் 2 பீஸ் டேமேஜ் ஆகிடும். ஒரு டசனில் 7 பீஸ் 8 பீஸ் தான் வியாபாரம் நடக்கும். மீதி நம்மளுக்கு நட்டம் தான், அதை தூக்கி தான் குப்பையில் போடுவோம். ஸோ இவ்வளவும் பிரச்சனை இருக்குது. வாங்குற பொருள் எல்லாமே விற்காது, அது அப்படியே தேங்கி ஒரு பொருள் வாங்கி வைப்போம், அது தேங்கி போய்டும். அடுத்து கேட்பாங்க, அதை வாங்கி வைப்போம், இது விற்காது, இது கேட்குறாங்கன்னு சொல்லி இது வாங்கிச்சுன்னா அது விற்காது, அடுத்து கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படி கேட்கறதெல்லாம் வாங்கி போட்டு போட்டு எங்கேயாவது தேங்கிக்கிட்டே இருக்குமேங்க. காசு ரொட்டேஷன் பண்ணுறது காசு கூட இருக்காது. இன்னொரு இடத்துல கடனை வாங்கி போட்டு அந்த கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல், வாடகை கொடுக்க முடியாமல், இவ்வளவும் கஷ்டப்பட்டு ஃபேமிலியை ரன் பண்ணி இவ்வளவும் நம்ம பண்ணணும். இதுங்களுக்கு என்னென்னா இன்னும் பெருசாக நம்ம ஓசியில் வாங்கிட்டு வந்து இவங்ககிட்ட காசு கேட்குற மாதிரி அந்த அளவுக்கு வந்து பேசுவாங்க. நம்மள மாதிரி இது சின்ன சின்ன ஃபேன்சி ஸ்டோர்காரங்களுக்கு இந்த மாதிரி டென்ஷன் அதிகமாக இருக்குதுங்க. இந்த டென்ஷனை நம்ம குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே சாய்ஸ் தாங்க. இப்போ வந்து நம்ம விற்கிற பொருளை தான் சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிறாங்க, சரவணா ஸ்டோரில் விற்கிறாங்க, ஏன் சிங்கப்பூர் ஷாப்பிங் சென்டரில் விற்கிறாங்க. ஏன் அங்கே மட்டும் கம்முன்னு வாங்கிட்டு போகிறாங்க? ஒரே ஒரு ரீசன் தாங்க. அவங்களாம் கம்ப்யூட்டரில் பில் போடுறாங்க, பில்லிங் மிஷினில் பில் போட்டு கையில் கொடுக்குறாங்க. ஸோ அதை பே பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம வந்து மேனுவலில் பில்லு போடுறோம். அந்த ஒரு ரீசனுக்காக தான் இப்போ வந்து தேவையில்லாமல் நம்மக்கிட்ட ஆர்கியூ பண்ணி அதை வந்து நம்ம பார்கின்லாம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அந்த இதுலேருந்து அவாய்ட் பண்ணி வெளியில் வரணும் அப்படின்னா தயவு செஞ்சு நம்மள மாதிரி சின்ன சின்ன கடைக்காரங்க ஒரு பில்லிங் மிஷினை வாங்கி வச்சிடலாம். முடிஞ்சால் கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கி வச்சுருங்க பில் போடுறதுக்கு. பில்லை போட்டு என்ன வாங்குறாங்களோ பில்லை போட்டு இந்த பஸ்ஸில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா சின்னதாக பில்லு, அது மாதிரி போட்டு கையில் கொடுத்தா கூட அவங்க கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் சிஸ்டம்னு ஒன்று இருந்தால் மக்கள் வந்து வாய் திறக்க மாட்டேன்றாங்க. இது எல்லா இடமும் அதாவது பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வச்சு ஒரு பில் போட்டு கொடுத்தா அது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கடை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லார் மைண்ட்லேயும் செட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அதே சிஸ்டத்தை நம்ம கொண்டு வருவோம். ஸோ இது மாதிரி ஒரு பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா பில்லிங் மிஷின் ஒன்று வாங்கி வச்சிடலாம், இல்லை கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கி வச்சிடலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம கண்டிப்பாக வெளியில் வந்துடலாம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் 49 ருபீஸ் டோம்ஸோட கிட் வாங்குறாங்க. 49 ரூபா அதோட விலை. 48 ரூபா, ஒரு ரூபா லெஸ் பண்ணி 48 ரூபா வாங்குறோம். அதை பேக் பண்ண சொல்கிறாங்க. எக்ஸ்ட்ரா 5 ரூபா நான் கேட்குறேன். அதுக்கு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் fancy store வச்சுருந்தோம், நாங்கள் வச்சுருக்கும் போது நாங்கள் ஃப்ரீயாக தான் பேக் பண்ணி கொடுப்போம் அப்படின்றாங்க. ஃப்ரீயாக எப்படி பேக் பண்ணி கொடுப்பீங்க? ஒரு கிஃப்ட் கவரை நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம், ரிப்பனை காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம், கார்டை காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம், செல்லோ டேப்பை காசு கொடுத்துருவோம். இது எல்லாத்தையும் காசு கொடுத்து வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுவோம். அதில் கிடைக்குது 5 ரூபா. அந்த 5 ரூபாய் உங்களுக்கு பேக்கிங்கில் கொடுத்துருவோம். நம்மளுக்கு என்ன பண்ணணும், நான் என்ன கிடைக்க போகுது, அதான் நான் உடனே சொன்னேன். இது மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுத்ததுனால தான் நிறைய பேர் 6 மாதம் ஒரு வருஷம் கடை வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் மூடிட்டு போயிடுறாங்க அப்படின்னா வாயை திறக்கல. ஸோ இதுதான் உண்மை. ஸோ எல்லாத்தையும் நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வந்த பொருளை வந்து இலவசமாக கொடுத்தோம்னா நம்மளால் கடை ரன் பண்ண முடியாதுங்க. எல்லாத்துக்கும் இலக்காரமாக இவங்க கேட்குறதெல்லாம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கடையை மூடிட்டு தான் போகணும். நம்ம போட்ட முதலுக்கு என்ன அர்த்தம்? கடை ஊர் சுற்றி கடனை வாங்கி கடை வச்சுருப்போம் நாங்கள். இவங்களுக்கு எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுக்குறது நம்ம கடை வச்சுருக்கோம். சோஷியல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே வந்து கடை வைக்கல, சம்பாதிக்கிறதுக்கு நம்ம கடை வச்சுருக்கோம். பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றணுன்றதுக்காக நம்ம கடை வச்சுருக்கோம். இன்னொருத்தங்கிட்ட கை கட்டி வேலை செய்யக்கூடாது அப்படின்ற ரீசனில் நம்ம கடை வச்சுருக்கோம். அப்படின்னும் போது அதில் நிலைக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். இலவசங்களை, அதை ஃப்ரீயாக நம்ம பேக்கிங் பண்ணி கொடுக்குறது, இதெல்லாம் ஸ்டேஷனரி எடுத்துக்கு ஃப்ரீயாக பேக் பண்ணி கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு லாஸ் வரும். ஸோ அவங்க வர்றவங்க கேட்க தான் செய்வாங்க, வேணுன்றவங்க வாங்கிட்டு போக தான் செய்வாங்க. ஒரு கஸ்டமர் வந்து இதுக்காக போகிறாங்கன்னா விட்டுடுங்க, பரவாயில்ல. இன்னொரு கடைக்கு போனாலும் இதே தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து கஸ்டமர் போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அதை ஃப்ரீயாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக அது நமக்கு தான் லாஸ் ஆகும். அதனால் நம்மள மாதிரி சின்ன சின்ன fancy store கடைக்காரங்க ஒரு சில மாற்றங்களை கொண்டு வருவோம். டென்ஷன் இல்லாமல் வியாபாரம் பண்ணலாம். ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்தாம ஒரு லைக்கை போட்டுடுங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய வீடியோஸ் இது மாதிரி இருக்குது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Tata, bye.